புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக ஆராதனை பிரியமான சகோதர சகோதரிகளே இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை கடவுளுடைய பெரிய இரக்கமும் கிருபையும் நம்மை தாங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நம்பி இருக்கிற பிள்ளைகள் அவர் பாதம் தேடி வந்திருக்கிறீர்கள் கடவுள் உண்மையாகவே உங்களை ஆசிர்வதிக்கிறார் அவர் திருவாய் மலர்ந்து ஆசீர் வழங்குகிற வல்லமையான வார்த்தைகளை உங்களுக்காய் அனுப்புகிறார் இந்த தெய்வத்தின் மகிமை உங்களில் விளங்கும்படியாய் செய்யப் போகிறார் அந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி புகழ் பாடி ஆராதிப்போம் மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்கு ஆண்டவர் வாரகின்றார் மண்ணுல திருப்பாடல் தொண்ணூற்றி ஆறு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகிறார் என்கிற வார்த்தையோடு நாம் ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிறோம் அவர் விண்ணுலையிலும் மண்ணுலையிலும் நீதி தீர்ப்பு வழங்க தந்தையால் நமக்கு அருளப்பட்ட ஆண்டவர் அவர் நம்முடைய செயல்களுக்கு அவர் நீதியான தீர்ப்பு வழங்க காத்திருக்கிறார் ஆகவே அவரை துதித்து பாடுவோம் மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்கு ஆண்டவர் வருகின்றார் மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார் எத்தனையோ மனிதர்கள் பணம் ஆட்சி செய்கிறது என்று நம்புகிறார்கள் எத்தனையோ மனிதர்கள் அதிகாரம் ஆட்சி செலுத்துகிறது என்று நம்புகிறார்கள் இன்னும் உலகியல் வல்லமைகள் ஆட்சி செலுத்துவதாக தீமைகள் ஆட்சி செலுத்துவதாக பலர் நம்புகிறார்கள் ஆனால் திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு உரைப்பது ஆண்டவரே ஆட்சி செய்கிறார் பூ உலகு உறுதியாக நிலை நிறுத்தப்பட்டுள்ளது அது அசைவுறாது உங்களையும் படைத்தவர் உங்களை ஆட்சி செய்கிறவர் இதோ நீங்கள் அசைவுறாதபடி உங்களை நிலைநிறுத்துவார் நன்றியோடு துதித்து பாடுவோம் வருகின்ற வழங்க ஆண்டவர் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது அவர் வருகிறார் மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க நிலவுலகை நீதியுடன் மக்களினங்களை உண்மையுடனும் அவர் தீர்ப்பிடுவார் உண்மையற்ற இந்த சமூகத்திலே உண்மையில்லாத நிலையில் நீங்கள் உழன்று தவித்து கொண்டிருந்தால் ஆண்டவர் வருகிறார் என்பதை நம்புவோம் ஒருவேளை நன்மை செய்து நான் மக்களிடமிருந்து நீதியை பெற்றுக்கொள்ளவில்லை எனக்கு அநீதி இழைக்கப்பட்டது என்று நம்பினால் இதோ ஆண்டவர் வருகிறார் உங்களுக்குரிய நீதியை உண்மையுடன் வழங்குவார் என்று நம்பி ஆண்டவரை துதிப்போம் மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு ஆண்டவர் மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க ஆண்டவர் வருகின்றார் அன்பின் பரமபிதாவே நன்றியோடு மை துதிக்கிறோம் மை ஸ்தோத்தரிக்கிறோம் மை ஆராதிக்கிறோம் நீதியோடும் உண்மையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற உடைய பிள்ளைகள் இன்று உம்முடைய கரத்திலிருந்து இறக்கத்தை பெறுகிறார்கள் மனிதர்கள் கைவிட்டாலும் கைவிடாத தேவன் நீர் என்பதை அறிந்து கொள்கிறார்கள் நீர் கொடுக்கிற நிறைவுக்காக மனமகிழ்ச்சிக்காக மகிழ்ச்சிக்காக நம்பிக்கைக்காக அமைதிக்காக நன்றி செலுத்தி உம்மை சார்ந்திருக்கிற இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஜபம் கேளும் நல்ல பிதாவே ஆமன் நாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக ஆமென் Could